எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன சமைக்க போகிறோன்னா, உடலுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு மூலிகை தன்மையுடைய ஒரு கூட்டு தான் பண்ண போகிறோம். இந்த கூட்டை வந்து எதை வச்சு பண்ண போகிறோன்னா, உங்களுக்கு பேக்ரவுண்டில் பார்த்தாவே தெரியும், ஆவாரம் பூ நிறைய பூத்துருக்கு. இன்றைக்கி ஆவாரம் பூ கடலைப்பருப்பு கூட்டு தான் பண்ண போகிறோம். இந்த ஆவாரம் பூ வந்து சர்க்கரை நோய்க்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க, உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. இப்போ வந்து ஆவாரம் பூ வந்து உடச்சிக்கலாம்.
இந்த ஆவாரைக்கு ஒரு பழமொழி இருக்குதுங்க. இது என்னென்னா, ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அவ்வளவு சத்து நிறைஞ்ச ஒரு மூலிகை பூங்குது ஆவாரம் பூ.
இப்போ நம்ம கூட்டுக்கு தேவையான அளவு கொடிச்சிக்கலாங்க. பூவை நிறையா இருக்கிறனால பட்டாம்பூச்சி நிறையா பார்த்திங்கன்னா பறந்துகிட்டே இருக்குது, கலர் கலராக பறக்குது. பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தேவையான அளவுக்கு வந்து நம்ம வந்து ஆவாரம்பூ பொரிச்சாச்சு. இனி தோட்டத்தில் போய் நம்ம சமைக்க ஆரம்பிச்சிடலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இந்த பூவில் இருக்கிற எதழ் மட்டும்தான் நம்ம எடுக்க போகிறோம். கிளம்பலாமா? ஆவாரம் பூ பொறிச்சிட்டு தோட்டத்துக்கு வந்தாச்சுங்க. பார்த்திங்கன்னா மண் சட்டியெல்லாம் நிறையா பாத்திரங்கள் எல்லாம் கழுவாமையே கிடக்குது, 6 மாதம் யூஸ் பண்ணாதனால. இப்போ தண்ணி ஓடுது, போய் நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
இப்போ தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா தண்ணி பாய்ஞ்சிட்டு இருக்குதுங்க. நம்ம பாத்திரம் கழுவுறதுல இங்கேயே பாத்திரம் கழுவிக்குவோம். நம்ம தண்ணி ஓடாதப்போ கிணத்துல போய் மோந்துட்டு வந்து பாத்திரம் கழுவுவோம். இதில் கழுவுனா ரொம்ப ஈஸியாக இருக்குது கழுவுறதுக்கெல்லாம்.
அப்படியே கழுவுறதுக்கு நல்லா இருக்குது. இதை விட துணி துவைக்கணும், ரொம்ப சூப்பராக இருக்குது.
ஆமாம்
அழுக்கு அவ்வளோ சூப்பராக போயிடும்.
ஆமாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் கிணத்து தண்ணி ரொம்ப சூப்பராக இருக்குங்க தண்ணி குடிக்க. நாங்கள் தண்ணி தாகமாச்சுன்னா மோட்ரு ஓடிட்டு இருந்ததுன்னா அப்படியே வாய்க்காலில் வந்து அப்படியே 2 வா அள்ளி குடிச்சோம்னா அதோட தாகம் தீர்றது ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம கிளம்புறதே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்படியே ஒரு துணி வச்சு அப்படியே தண்ணி நல்லாசுனா அழகாக தண்ணி போயிட்டே இருக்கும், புது தண்ணி வந்துகிட்டே இருக்கும். இப்போ சமைக்கிறதுக்கும் தண்ணி மோந்துக்கலாங்க. தண்ணி பாருங்கள் எவ்வளோ சுத்தமாக இருக்குதுன்னு. இப்போ பாத்திரம் கழுவியாச்சு, சமையல் ஆரம்பிச்சிடலாங்க. இப்போ இந்த கூட்டுக்கு வந்துங்க நான் கடலைப்பருப்பு வந்து 200 கிராம் எடுத்துருக்கிறேன். இதை நல்லா கழுவிங்க சுடுதண்ணியில் போட்டு வேக வச்சுக்கலாம். கடலைப்பருப்பு பிடிக்குதுன்னா நீங்கள் கடலைப்பருப்பு எடுத்துக்கலாம், இல்லைன்னா நீங்கள் வந்து நம்ம பாசிப்பருப்போ துவரம் பருப்போ எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பு போட்டு செய்யல ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. அப்படியே முழி முழியாக இருக்கையில் சாப்பிடல ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. அதுக்காக நான் இன்றைக்கி கடலைப்பருப்பு எடுத்துக்கிறேன். இப்போ வந்து கடலைப்பருப்பை நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ கடலைப்பருப்பு வேக வைக்க நம்ம தண்ணியாகி வச்சுக்கலாம். இப்போ மூடி வச்சிடலாம், தண்ணி நல்லா காயட்டும். பார்த்தீங்கன்னா பக்கத்தாலேயே தண்ணி வந்துட்டு இருக்குது இந்த வயலில். இப்போ தான் மரத்துக்கு பாய்க்குது. பார்த்தீங்கன்னா தண்ணி கொதிச்சிருச்சு, நம்ம கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. கடலைப்பருப்பை நல்லா அலசி வச்சுக்குது. இப்போ கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பருப்பு போட்டு பருப்பு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அதுக்குள்ளே நம்ம ஆவாரம் பூ கிள்ளிக்கலாம். இப்போ ஆவாரம் பூவில் இருக்கிற அந்த இதழ் மட்டும் கிள்ளிக்கலாங்க. இந்த மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா வேலவன் வந்துட்டான். நேற்றுக்கு அரிசி கொடுக்க கையில் வாங்கினேன், யாருமே இல்லை, நான் மட்டும் தனியாக உட்காந்துட்டு இருந்தேன். கையில் கொடுத்த வாங்கினேன், இன்றைக்கி வாங்குறானான்னு பார்க்கலாம். வாடா வா வேலவா, இந்தா எடுத்துக்கோ. நேற்றுக்கு வாங்கினீல்ல, ஒருத்தரும் இல்லை, உன்னை யாரும் எதுவும் பண்ண மாட்டாங்க. நம்ம வேலை நம்மளை மறக்கலை, வாங்கிட்டாங்க கையில். சாப்பிடு. இப்போ கடலைப்பருப்பு வந்து பாதி வேக்காடு வந்துருச்சுங்க. இப்போ கூட்டுக்கு சில பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன், அதையெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ பருப்புக்குள்ளே உரக்கு சில பொருள் எடுத்து வச்சுருக்கிறேன். அது என்னென்னா தக்காளி ரெண்டுன்னா கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ 10 சின்ன வெங்காயம் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிறேன். ஒரு 6-7 பல் பூண்டை வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு ஸ்பூன் சீரகங்க, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூளுங்க. இப்போ இதையெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து தக்காளி சேர்த்துக்கலாங்க, சின்ன வெங்காயம், பூண்டு, அடுத்து சீரகம் சேர்த்துக்கலாம், மஞ்சத்தூள், மிளகாத்தூளுங்க. இப்போ கூட்டுக்கு வேணுங்கிற பொருளெல்லாம் உள்ளே போட்டிருக்குது. இது வந்து நல்லா வேகட்டுங்க. வெந்ததுக்கப்புறம் கடைசியாக வந்துங்க ஆவாரம் பூ சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா நம்ம போட்ட பொருளெல்லாம் நல்லா வெந்துருச்சு. பருப்பும் பார்த்திங்கன்னா நல்லா மசிய வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம ஆவாரம் பூ கழுவி வச்சுருக்கிறேன். இப்போ ஆவாரம் பூ போட்டுக்கலாம். இப்போ ஆவாரம் பூ வந்து இந்த மாதிரி பெரிய மொக்கை ஆவாரம் பூ இதிலெல்லாம் எடுத்து வச்சுருக்குறாங்க. இப்போ வந்து அந்த இதெல்லாம் நம்ம உள்ளுக்குள்ளே சேர்த்துக்கலாம். ஆவாரம் பூ போட்டு கலக்கிட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வச்சிடலாம். நல்லா வேகட்டும். பார்த்திங்கன்னா பருப்பும் ஆவாரம் பூவும் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ பூவை நசுக்கினாவே நல்லா வெந்துருச்சு பாருங்க. இனி வந்து தாளிச்சிடலாம். இறக்கி வச்சுட்டு தாளிச்சிடலாங்க. இப்போ வந்து தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு வெடிச்சிட்டு இருக்குதுங்க. அடுத்தது வந்து 2 வரமிளகாயும் கொஞ்சம் கருவேப்பிலையும் கிள்ளி வச்சுருக்கிறேன், உள்ளுக்குள்ளே போட்டுக்கலாம். இப்போ கூட்டுக்கு வந்து நம்மளாம் வேக வச்சு வச்சுருக்குறோங்க இல்லைங்களா, பருப்பு ஆவாரம் பூ அதெல்லாம் தூக்கி இதில் ஊற்றிக்கலாம். இப்போ கூட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து தாளிச்சு விட்டாச்சுங்க. இப்போ ஒரு கொதி வந்ததுன்னா இறக்கிடலாங்க. இப்போ தாளிச்சதுக்கப்புறம் நல்லா கொதி பிடிக்குதுங்க. நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து இறக்கிடலாம். பார்த்திங்கன்னா சூப்பரான கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ சூப்பராக வந்துங்க ஆவாரம் பூ கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. இறக்கி வச்சு சாப்பிட்றலாங்க. பார்த்திங்கன்னா ஆற ஆற நல்லா கெட்டியாச்சு. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது.
கூட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. இது நம்ம சொன்னால் தான் தெரியும், யாராச்சும் சொன்னால் தான் தெரியுது ஆவாரம் பூ கூட்டுன்னு. ஆவாரம் பூவே தெரியல பாருங்கள், வெந்து நல்லா மசிஞ்சிருச்சு. அந்த கடலை பருப்பு மட்டும்தான் வாய்க்கு கடி வருது. ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த ஆவாரம் பூ வந்துங்க இதுக்கு சர்க்கரை நோய்க்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. இந்த மழை சீசனில் வந்து எல்லா பக்கமே ஆவாரம் பூ தழைஞ்சிருக்குதுங்க. இந்த ஆவாரம் பூ கிடைக்கல நீங்கள் ஒரு தாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. சொன்னால் தான் நம்ப முடியும், சும்மா பருப்பு கூட்டுனாவே நம்பிடுவாங்க. ஆனால் ஆவாரம் பூ கூட்டுங்கிறது நம்ம சொல்கிற பட்சத்தில் தான் தெரியும். அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். தேங்க்யூங்க.